வணக்கம் நான் முத்துக்குமார் மனோகர் தவறான தமது கருத்துக்களை மீளப்பெற வேண்டும் திருமாவளவன் மொழியால் ஒன்றுபட்ட முறவுகளை மேலும் உயிரோட்டமாக்கும் வகையில் இந்திய குறிப்பாக தமிழக சொந்தங்கள் தீக்குளிக்கும் அளவுக்கு வலிமையாக்கினர் அப்துல் ரபூ முகால் முதல் பள்ளப்பட்டி ரவி செங்கொடி முத்துக்குமார் சீர்காழி ரவிச்சந்திரன் அமரேசன் சோதி சிவபிரகாசம் கோகிலகிருஷ்ணன் சீனிவாசன் சதாசிவம் ஸ்ரீதர் நாகலிங்கம் மானந்த் ராஜசேகர் பாலசுந்தரம் கிருஷ்ணமூர்த்தி சுப்ரமணி சிவானந்தன் மாரிமுத்து முதலான இந்த உறவுகள் எம்மால் மறக்க முடியாதவர்கள் இந்த உறவு கட்சிகளுக்கு அப்பாற்பட்டது அதிமுக என்றால் எமது போராட்டத்துக்கு நிதியை வாரி வழங்கியது முதல் எழுத்திலோ வெளிப்படையாகவோ கூற முடியாத வரிசைப்படுத்த முடியாத அளவில் பங்களிப்பை வழங்கினார் முன்னாள் தமிழக முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை ஏற்க வைக்க வேண்டும் என வலியுறுத்துவதற்காக மத்திய அரசு எமது தேசிய தலைவரை சந்திக்க வைத்த போது உனது மக்களுக்கு எதனை செய்ய வேண்டுமென கருதுகிறாயோ அதனை செய்ய என்று சொல்லும் தொடிவு அவரை விட வேறொருவருக்கும் வந்திருக்காது திமுகவில் இருந்தபோதும் இந்தியா சிறிலங்கா கடற்படைகளால் ஏற்படக்கூடிய அபாயங்களை பொருட்படுத்தாமல் கடல் வழியாக பயணித்தவர் தற்போதைய மதிமுக தலைவர் மதிப்புக்குரிய வைகோ அவர்கள் வன்னி போர்க்களத்து நிலைமைகளின் போராளிகளின் உணர்வுகளை மக்களின் மனநிலையை அவர் சொல்லும் வரை இந்திய அரசின் ஊடகங்கள் சொல்வதுதான் உண்மையாக இருக்கும் என நம்பிக்கொண்டிருந்தனர் அங்குள்ள மக்கள் கட்சியோ அரசியலிலோ எந்த நிலைப்பாடு இருந்தாலும் துணிந்து பங்களித்தவர் சகோதரி சுப்புலட்சுமி ஜெகதீசர் மஜித்தியில் ஆண்டு கொண்டிருக்கும் தமது கட்சி எந்த நிலைப்பாட்டில் இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் தனக்கும் தலைவருக்குமான உறவை மென்மேலும் வலுப்படுத்திக் கொண்டு எமது போராட்டத்துக்கு மனப்பூர்வமாக உதவியவர் இந்திரா காங்கிரஸைச் சேர்ந்த வேதாரண்யம் பி வி ராஜேந்திரன் அவர்கள் திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த குளத்தூர் மணியந்தர் முதலானோரின் பங்களிப்பின் வரலாரம்பிகம் நின்றது நெடுமாறன் அண்ணா எங்களில் ஒருவராகவே நாம் எப்போதும் அவரது பங்களிப்பை வரிசைப்படுத்த வேண்டியதில்லை காசி அண்ணா சொல்கிறார் என்ற ஒரே விடயத்துக்காக யதார்த்தத்தை உணராமல் தேசிய தலைவர் உயிரோடு இருக்கிறார் என்று அறிவித்தவர் அவர் தமிழகத்தில் நமது தொலைத்தொடர்பு கருவிகள் பறிமுதல் செய்யப்பட்ட விடயத்தில் தலைவர் உண்ணாவிரதம் இருந்த சமயத்தில் அப்போது மாணவனாக இருந்த திருமாவளவன் தனது கல்லூரி தோழர்களுடன் இணைந்து போராட்டத்துக்கு செய்தார் இவ்வாறு தமக்கிடையே வேறுபாடுகள் இருந்த போதும் எமது போராட்டத்துக்கு அரசியல் கட்சிகளையும் பல்வேறு இயக்கங்களையும் சேர்த்தோர் மனப்பூர்வமாக உதவினர் கலைத்துறையினரும் இவ்வாறே பங்களித்தனர் சமாதான காலத்தில் கலைத்துறையினருடனான பங்களிப்பு மேலும் வலுவடைந்தது மாநிலத்தின் நுன்றுகூடல் நிகழ்வுக்கு தென்மாவலவனம் அழைக்கப்பட்டிருந்தார் கடந்த கால பங்களிப்பு மட்டுமல்லாது ஒடுக்கப்பட்ட மக்களை பிரதிநிதித்துவம் செய்பவர் என்ற வகையில் அவர் மீது தேசிய தலைவருக்கு நல்ல மதிப்பு இருந்தது மாவீரர் நாள் நினைவு கூறல் நினைவு நிகழ்வுகளை பார்த்தார் இவர் எனினும் போராடும் இந்த மக்கள் கூட்டத்தினரை பற்றிய முழுமையாக இவரால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை என்பதை அண்மையில் இவர் ஆற்றிய ஒரே ஒன்றை பார்க்க நிற போது புரிந்தது தன்னை பூரணமாக அறிய முடியாதவன் பிறரை ஒரு நாளும் சரியாக அறிய முடியாது என்ற சாக்ரட்டீஸின் கூற்றை நிரூபிப்பது போல் இவரது உரை இருந்தது திருமணம் என்பது ஒரு மனிதனை பூரணப்படுத்துகிறது ஆணோ பெண்ணோ இந்த உலகில் தனக்கென்று முழுமையாக வாழும் இன்னொருவர் இருக்கிறார் என்ற மனோமனம் மனிதனின் குண இயல்புகளை செழுமைப்படுத்துகிறது அவ்வாறு இருக்கையில் தலைவரின் திருமண வாழ்வு தொடர்பாக திருமாவளவன் அவர்கள் கூறிய கருத்துக்கள் இதுவரை அவர் மீது எமது மக்கள் வைத்திருந்த மதிப்புகளை சொக்கு நூறாக்கியுள்ளனர் திருமண வாழ்க்கை தொடர்பான விடயத்தில் பதினாலு சுட்டுக் கொன்றதாக தன்னிடம் தெரிவித்தார் என இவர் கூறியமை எமது மக்கள் கூட்டத்தினரை பற்றி என்ன கருதுகிறார் என சினக்க வைக்கிறது பதினாலு பேரின் சடலங்களை கடந்த தனது வாழ்வை கட்டியமைத்தார் மேலும் நாட்டுப்பற்றாளர் என்று ஒருவருக்கு மதிப்பளிக்கும் போது அவரது போராட்ட பங்களிப்பு சமூகத்தினுடனான உறவாடல் போன்ற விடயங்கள் மிக ஆழமாக பரிசித்த பின்னரே அறிவிக்கப்படுகின்றன மகள் ஒரு பட்டதாரியாவால் என்ற கனவுடன் இருந்த மதிப்புக்குரிய ஏரப்பு ஐயா அவர்களுக்கு அது கலைந்து போனதில் ஆரம்பத்தில் ஏமாற்றமாக இருந்திருக்கலாம் ஆனால் பாலச்சந்திரன் என்ற மகன் மாவீரர் நிலையை அடைந்த பின்பும் எந்தெந்த வழிகளில் நமது இனத்தை குதவலாம் என மாமீர விடயங்களில் திருமண ஏற்பாடுகள் உட்பட எவ்வளவு அக்கறையுடன் செயற்பட்டார் என்பதை நான் நம்பிக்காரில் தமிழக அரசியலில் எவ்வாறான நிலைப்பாடுகள் இருந்தாலும் இவரையும் பயக்கால போக்கே பொதுவாக இருந்து வந்துள்ளது தன்னை விட தன்னை எல்லோரையும் விட மேலாக கருதி சில அந்தரங்கங்களை பகிர்ந்து கொண்ட தலைவரென கற்பனையாகவோ தவறாக விளங்கியோ கூறுவது இதுவரை இவர் மீது நம்பிக்கை கொண்ட தமிழர்களை மனநூகம் வைத்துள்ளது தமது கருத்துக்களை இவர் மீளப்பெற வேண்டும் பலத்தம் தெரிவிக்க வேண்டும் என என்பது ஈழத்தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பாகும் பிரமாண்டமான கூட்டம் ஒன்றில் ஒருவரின் மரணம் தொடர்பாக தெரிவித்த இவ்விடயத்தில் நாம் தவறளித்தோம் என பகிரங்கமாக குறிப்பிட்டார் இந்த விடயத்தை சம்பந்தப்பட்ட குடும்பத்தவர்களை எதிர்பார்க்கவில்லை அதுவரை தாம் செய்த தவறுகளை நியாயப்படுத்தும் போக்கையை ஏனைய இயக்கங்களின் நடவடிக்கைகளில் கண்டனர் இவ்விடயம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் இத்தனை ஆயிரம் மக்களுக்கு முன்னால் கெட்ட இதனை கூறிய பின்னரும் நாங்கள் வினோதம் பாராட்ட முயலவில்லை முன்னணி போல் எங்கள் வீட்டில் வந்து பழக வேண்டும் சாப்பிட வேண்டும் என அவர்கள் வேண்டிக் கொண்ட போது கண்ணீர் மல்கியது எனக்கு பேச்சு வழக்கில் தமிழகத்தவருக்கும் இளத்தமிழருக்கும் இடையில் சில முரண்பாடுகள் உள்ளன தவறாக புரிந்து கொண்ட சந்தர்ப்பங்களும் உள்ளன அவ்வகையிலான விடயமாக இது இருக்கலாம் என கருதுகிறோம் நூறு வீதம் தவறு செய்யாமல் இருப்பது மனித வாழ்வில் சாத்தியம் கடவுள் மனித அவதாரம் எடுத்து வந்த போதும் ஒரு தடவையோ இது தடவையோ தவறளித்தார் என்பதை பல கருத்தாடல்களில் கேட்டிருக்கிறோம் எனவே திரு திருமாவளவன் தேசிய தலைவருடனான சந்திப்பு பற்றி தெரிவித்த விடயங்களை எதிர்பார்ப்பு எல்லோரிடமும் உண்டு இந்த வேண்டுகோளை புறந்தள்ள வேண்டாம் என இனத்தை நேசிக்கும் சந்தைகள் திருமாவளவனை உடனே வேண்டிக் கொள்ள வேண்டும் மூத்த போராடி தினம் யார் ஊடகமியத்தில் ஊடக சந்தைப்பன்றை நடத்தினார்